இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நீண்ட நாட்களாக நடு பாதையில் அமைந்துள்ளது. இது மிகவும் மக்களுக்கு பாதிப்படைந்து போக்குவரத்து மற்றும் அருகில் காவல் நிலையம் உள்ளது, கோர்ட்டு நீதிமன்றம் உள்ளது, பள்ளிகள் செல்லும் பாதைகள், மாணவர்கள் செல்லும் வேன் மற்றும் போக்குவரத்து போக வேண்டிய பாதைகள் இந்த பாதையில் தான் உள்ளது. இந்த சூழலில் நடு மையத்தில் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் உள்ளது. அதிக மக்கள், நமது பொதுமக்கள் அனைவரும் இந்த டிரான்ஸ்ஃபார்மை எடுக்க சொல்லி புகார்கள், மனுக்கள் கொடுத்துள்ளனர்கள். இதுவரை எந்த நடவடிக்கை இல்லாமல் உள்ளது. சிறு பிள்ளைகள் கூட கைக்கு எட்டும் அளவில் உள்ளது. கடுமையான போராட்டமும் பொதுமக்கள் போராட்டங்கள் செய்துள்ளனர். இந்த தருணத்தில் தயவு கூர்ந்து இந்த தமிழக அரசு இதை நீக்கம் செய்து பொதுமக்களுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தர இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.